நம்ம மாடித்தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ணி 5th November வந்து நம்ம வீடியோ போட்டோம். இப்போ நம்ம மாடித்தோட்டத்தில் எவ்வளோ செடிகள் இருக்குன்னு நீங்களே உங்களுக்கே தெரியும். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் இதுலேருந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் எங்கள் கூட வந்து தொடர்ந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் கூட இவ்வளோ நாள் வந்துட்டுருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான். ஸோ நம்ம மாடித்தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நான் மாடித்தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ செடிகள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே வந்து நான் எல்லாம் ஒன்று ஒன்றா வச்சுருக்கேன். ஸோ அந்த செடிகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மாடித்தோட்டத்தில் சில விஷயங்கள்லாம் பண்ணியே ஆகணும். ஸோ அப்படி பண்ணால் தான் நம்ம சேஃபாக வச்சுக்க முடியும் நம்ம மாடித்தோட்டத்தை. அதுக்கப்புறம் செடிகள் வந்து கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகி வளரும். ஸோ அந்த விஷயங்களை நான் இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம தரையில் வைக்கிறது மூலிமா நம்மளுக்கு வந்து டெரஸும் வீணாகும். ஸ்டிக்ஸு வாங்கிட்டு அது ஸோ இந்த மாதிரி கல் வச்சுட்டு அது மேலே வச்சிங்க அப்படின்னா செடிகள் வந்து ஹீட்னால இறக்குறத வந்து நிறையா தடுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து நம்ம வந்து ஒரு செடி ஒரு பாட்டுக்கு அந்த மாதிரி தான் வைக்கணும். ஸோ அப்படி வச்சா மட்டும்தான் செடிகளோட ஒரிஜினல் க்ரோத்தை நீங்கள் உங்களோட டெரஸில் வந்து பார்க்க முடியும். ஸோ நாங்கள் இப்போ வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த ஒரு செடி தான் வச்சுருக்கோம் இந்த மாடி தோட்டத்தில். ஸோ இது வெண்டைக்காய் செடி. ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்பவுமே நல்லா தழைஞ்சு வளர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறா மட்டும்தான் உங்களால் நல்ல ஒரு ஈல்டு எடுக்க முடியும். நீங்கள் இதில் ஆசைப்பட்டு கீரை அதை மாதிரிலாம் வளர்த்துறாதீங்க. நாங்கள் வளர்த்தோம், அது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சக்தியை உறிஞ்சிட்டு இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக அதோட ஈல்டே இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. விதைகள் வந்து நம்ம ரொம்பவுமே கஷ்டப்பட்டு நல்ல விதைகள் தேர்ந்தெடுத்து வாங்குவோம். ஸோ அப்படி தேர்ந்தெடுத்து வாங்குகிற விதைகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஸோ இதுலேருந்து நம்ம காய்கறிகள் அறுவடை எடுத்ததுக்கப்புறம், இந்த அவரைக்காய் செடியை வந்து நாங்கள் அறுவடை எடுத்ததுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு நல்ல தழைஞ்ச ஒரு விதையை வந்து விட்டு வச்சுருவோம். அது இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் இதில் இருக்கிற விதையை வந்து சேவ் பண்ணி வச்சுப்போம். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஆடிப்பட்டம் வரும்போதோ இல்லை தைப்பட்டம் வரும்போதோ இந்த விதைகளை யூஸ் பண்ணும்போது நல்ல ஈல்டு கிடைக்கும் நம்ம தோட்டத்துக்கு. மாடி தோட்டத்தில் வந்து எதர்ச்சியாக நம்ம வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகள் வேஸ்ட்டெல்லாம் கொண்டு வந்து நம்ம இங்கே செடிகளுக்கெலாம் போடுவோம். அது வந்து உரமாக எடுத்துகிட்டு செடிகள்லாம் வந்து நல்லா வளரும். ஸோ அதனால் வந்து நாங்கள் இப்போ வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கிர்னி பழ செடியும் ஒரு தர்பூசணி செடியும் கிடச்சிருக்கு. ஸோ இதில் ஈல்டுமே வந்திருக்கு. ஸோ இது வந்து நாங்கள் எப்படி வளர்க்குறதுலாம் எங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு இந்த சீசனுக்கு இந்த டெரஸில் வந்து வருமானம் தெரியாது. நாங்கள் ஜஸ்ட்டு வச்சுருந்தோம், அந்த விதை தானாகவே வந்து முளைஞ்சி இப்போது நம்மளுக்கு வந்து காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி உங்கள் தோட்டத்தில் நடக்கணும்னா நீங்கள் நிச்சயமாக உங்கள் தோட்டத்தில் வந்து காய்கறி வேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணால் இந்த மாதிரிலாம் நடக்கும். மாடி தோட்டத்துக்கு நம்ம வரோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறியோட வளர்ச்சிக்காகவும் நம்ம வீட்டு தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம மாடி தோட்டத்துக்கு வரோம். ஸோ அப்படி வந்து நம்ம வரும்பொழுது நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக்கு பூச்செடிகள் வந்து நிறைய வச்சுருவோம், இல்லைனா காய்கறி செடிகள் நிறைய வச்சுருவோம். ரெண்டு மிஸ்டேக் நம்ம கண்டினியூஸாக பண்ணுவோம்.
அப்படி பண்ணாமல் மாடித்தோட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு பூச்செடிகள் வைக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு பழஞ்செடிகளோ காய்கறி செடிகளோ வச்சிங்க அப்படின்னா வீட்டு தேவையும் பூர்த்தியாகும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் எங்களோட காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நித்திய கல்யாணி மாதிரி அதிகமாக பூ கொடுக்கக்கூடிய பூக்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பட் ரோஸு, ஸோ இந்த மாதிரிலாம் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி பூக்கும் போது நிறைய பூச்சிகள் வந்து நம்மள தோட்டத்துக்கு அட்ராக்ட் ஆகிட்டு நிறைய காய்கறிகள் வந்து ஈல்டு வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக இருக்குது. ஸோ இதை வந்து மறக்காமல் உங்கள் தோட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் தொடர்ந்து நம்மளோட வீடியோ பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் நம்ம வீடியோ வந்து கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் தொடர்ந்து உங்கள் கூட கனெக்டாக இருப்போம்.